எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், பாரதம் விநாசத்திற்கு முன்பாக தனிநபர் வருமானத்திலும் முதல் நாடாக ஆகிவிடுமா? ஒரு ஆத்மா கமெண்ட் செக்ஷனில் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் தப்பாக சொல்லலை. பாரதம் ஜிடிபியில் நம்பர் ஒன்னாக வந்துடும், ஆனால் தனிநபர் வருமானத்தில் விநாசத்துக்கு முன்னாடி வந்துருமா இப்படிலாம் கேட்குறாரு. தனிநபர் வருமானம்னா என்னென்னா, ஒரு நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அந்த நாடோட ஜிடிபி டிவைட் பண்ணால் என்ன அமௌண்ட் வருதோ அதுதான் தனிநபர் வருமானம். ஒரு எக்ஸாம்பிள் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுமே, ஒரு குடும்பத்தில் 3 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடும்ப தலைவருக்கு 1 லட்ச ரூபா வருமானம்னு வச்சுக்கோங்க. அந்த குடும்பத்தோட வருமானம் 3 பேருக்கு பிரிச்சுன்னா 33,000 கணக்கில் வரும், கரெக்டாக? அதே அந்த குடும்பத்தில் 4 பேர் இருந்தாங்கன்னா ஆளுக்கு 25,000 ரூபா வரும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து தனிநபர் வருமானத்தை கால்குலேட் பண்ணுறோம். ஒரு குடும்பத்தில் இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு வச்சு கணக்கு பண்ணுறோம். அதே மாதிரி நாட்டுக்கு பண்ணால் அந்த நாடோட தனிநபர் வருமானம். இந்த கணக்கில் பார்க்கும்போது பாரதத்தோட தனிநபர் வருமானம் கிட்டத்தட்ட $2,500 கிட்ட இருக்கு 2023 படி. 2025 படி என்ன சொல்றாங்க, 2,800 US dollar வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் உலகத்தில் வேற சில நாடுகள் தனிநபர் வருமானத்தில் எப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த சப்ஜெக்ட் டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்ம விநாசத்துக்கு முன்னாடி தனிநபர் வருமானத்தில் முதல் நாடாயிடுவோமா அப்படின்றத பார்ப்போம். லக்சம்பர்க், அங்கே வந்து 1,30,000 USD, அதுதான் தனிநபர் வருமானமாக இருக்குது. அப்போ பெரிய என்ன சொல்கிறது, ஒவ்வொருத்தரும் பணக்காரங்க தான் அந்த ஊரில் இருக்கவங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா அயர்லாந்து, அவங்களுக்கு 1,10,000 USD தனிநபர் வருமானமாக இருக்குது. அடுத்தது சுவிட்சர்லாந்து, சுவிட்சர்லாந்து தான் 95,000 USD இருக்குது. ஒரு ஸ்டேஜில் நான் இது கேள்விப்பட்டிருக்கேன், சுவிட்சர்லாண்டில் எப்படின்னா அவங்க கவர்மெண்ட்டே என்ன சொல்கிறாங்க, ஒரு ஒரு மக்களுக்கும் நாங்களே கவர்மெண்ட்டே காசு கொடுத்துட்றோம், சம்பளம் தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு அமௌண்ட் தந்துடுறோம், எல்லாருக்கும் ஒரு ஸ்டாண்டர்டாக தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து மக்கள் நிராகரிச்சிட்டாங்க. நாங்கள் சம்பாதிச்சு சேர்த்துக்கிறோம், இந்த மாதிரி கவர்மெண்ட் ஃப்ரீயாக தர வேண்டாம் அப்படின்னு மக்கள் சொன்னாங்க. ஸோ அப்படியே சுவிட்சர்லாந்து எவ்வளோ பெரிய பணக்கார நாடுன்னு பார்த்துக்க. அடுத்தது நார்வே, அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா 85,000 USDன்னு சொல்கிறாங்க. அடுத்தது சிங்கப்பூர் 82,000 USDன்னு சொல்கிறாங்க. கத்தர் வந்து 70,000 USDன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, இது ஆர்டராக இல்லை. ஓகே மேம். அமெரிக்கா வந்து 78,000 USDன்னு சொல்கிறாங்க. ஐஸ்லாண்ட் வந்து எகெயின் 75,000 USDன்னு சொல்கிறாங்க.
அப்புறம் டென்மார்க் வந்து 72,000 சொல்கிறாங்க. UAE வந்து 70,000 சொல்கிறாங்க. ஓகேவா? இது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படித்தேன், அதை அப்படியே உங்களுக்கு பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். இப்போ கேள்வி என்ன? பாரதம் விநாசத்திற்கு முன்னாடி தனிநபர் வருமானத்திலும் முதல் நாடு ஆகுமா? இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்? 2500 USD per head. உலகத்திலேயே ஃபாஸ்ட்டாக க்ரோயிங் எக்கானமி யாருன்னா இந்தியா தான் இப்போ. அது ஒரு ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் பாப்புலேஷனும் இந்தியா தான். விநாசத்துக்கு முன்னாடி இந்தியாவோட ஜனத்தொகை கிட்டத்தட்ட 150 கோடி இருக்கும். பாக்கி எல்லா நாடும் அதே ஸ்பீடில் வந்து ஜனத்தொகை கூடுறது கிடையாது, நமக்கு கூடுற மாதிரி கிடையாது. இப்போ சைனாவுக்கும் நமக்கும் பார்த்தீங்கன்னாவே ஒரு வருஷத்தில் குழந்தைங்க பிறக்கிறாங்களே அந்த எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்களோட ஒரு 10,000 ஜாஸ்தியாக இருக்கும். ஆக்சுவலாக நான் சொன்னீங்க, ஒரு நாளுக்கே இந்தியாவில் ஒரு நாளுக்கு 65,000 பேர் பிறக்கிறாங்கன்னா, அதே சைனாவில் வந்து 50-55,000 தான் பிறக்கிறாங்க. ஒரு நாளுக்கே 10,000 பேர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ நம்ம சைனாவோட ஜாஸ்தியாக போயினே இருக்கும். ஓகே, அப்போது இது எங்கே போகுது? தனிநபர் வருமானத்தில் நம்ம முதல் நாடாக முடியுமா? இது என்னுடைய பார்வை. ராஜயோகத்தில் பரமாத்மா பாரதம் உலகத்தில் நம்பர் 1 நாடாயிடும் அப்படிதான் சொல்லியிருக்காரு தவிர, பாரதத்தில் இருக்க மக்களோட தனிநபர் வருமானமும் உலகத்தில் நம்பர் 1 வரும்னு எங்கேயும் சொன்னது கிடையாது, சொன்னது கிடையாது. அதனால நானும் ஒரு ஜவாப்தாரியாக எடுத்துன்னு வந்து நானே வந்து ஆமாம் பாரதம் நம்பர் 1 ஆகிடும்னு சொல்றதுக்கு எனக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது. நான் அப்படி ஒன்றும் சொல்லவும் இல்லை. நம்ம என்ன சொல்கிறோம், பாரதம் முதல் நாடாயிடும், பாரதம் முதல் நாடாயிடும் தான் எல்லா வீடியோவும் சொல்லியிருக்கோம். நான் வந்து 9 வருஷமாக சோஷியல் மீடியாவில் இருக்கேன், 15 வருஷமாக ராஜயோகம் படிச்சுட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ நம்ம எங்கேயுமே அந்த மாதிரி எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் கேள்வி கேட்குறவங்க ஒரு இப்போ அமெரிக்கா வந்து உலகத்தில் பெரிய பவர்ஃபுல்லான நாடுன்னு சொல்கிறதுக்கு காரணம்னா ஜிடிபியில் அவங்க நம்பர் 1 இருக்காங்க. ரெண்டாவது தனிநபர் வருமானத்தில் அவங்களுக்கு 78,000 US dollar இருக்குன்னு சொல்கிறாங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி. இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ படித்தேன் 80-85,000 இருக்குன்னு கூட படிச்சிருக்கேன் அமெரிக்காவோடது. ஓகேவா? அப்படி இருக்காங்க. மிலிட்ரியில் நம்பர் 1 இருக்காங்க, டெக்னாலஜியில் நம்பர் 1 இருக்காங்க. இப்படி எல்லாம் பார்க்கும்போது எல்லா வழியிலும் இதாக இருக்காங்க. அமெரிக்காவை வந்து எல்லாரும் கொண்டாடுறாங்க. ஆனால் இந்தியா அப்படி ஆயிடுச்சானா இல்லை, அது உண்மைதான். இப்போ பார்த்தீங்கன்னா 2014 போல் நம்ம வந்து உலகத்திலே 10வது பணக்கார நாடாக இருந்தது. இன்னைக்கு நிலைமத்தில் 2025 வீடியோ போடும்போது நம்ம 4வது இடத்துக்கு வந்துட்டோம். இனி 1-2 வருஷத்தில் நம்ம வந்து 3வது இடத்துக்கு வந்துடும். ஜெர்மனியை ஓவர்டேக் பண்ணி 3வது இடத்துக்கும் வந்துடும். இந்த செகண்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரதுக்கு தான் டைம் ஆகும், வருஷக்கணக்காகும் அப்படிலாம் பேசுகிறாங்க. ஆனால் நமக்கு கிளியராக நம்பிக்கை இருக்குது, நம்ம 2036 கூட நம்பர் 1 இடத்துக்கு போயிடுவோம், அதில் டவுட்டே கிடையாது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு ரன்னிங் ரேஸ் ஓடுறோம்னு வச்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்களேன். ஒரு என்ன வச்சுப்போம், ஒரு 100 மீட்டர் டேஷ் ஓடணும்னு வச்சுக்கோங்க. என்னை விட 2 ஸ்டெப்பு முன்னாடி ஒருத்தர் ஓடுறாரு, நான் பின்னாடி இருக்கேன். அந்த ரேஸ் ஃபுல்லாக அவர் அந்த 2 ஸ்டெப்பு முன்னாடியே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவர் தான் ஃபஸ்ட்டு வர போகிறார், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நான் ஓடுற ஸ்பீடு ஒன்று தான், அவர் வந்து 2 ஸ்டெப் முன்னாடி இருக்கார் இல்லையா, அவர் அந்த 100 மீட்டருக்குள்ள எங்கேயாவது தோய்வு கண்டு கொஞ்சம் ஸ்லோ ஆகிட்டார்னா நான் ஓவர்டேக் பண்ணலாம்ல, இது வாய்ப்பு இருக்குல்ல.
இதுதான் நம்ம நம்புகிறோம். அமெரிக்காவுக்கும் அப்படி தான் நம்புகிறோம், சைனாக்கும் அப்படி தான் நம்புகிறோம். ரெண்டு பேரும் ரிவர்ஸ் கியரில் வந்துருவாங்க. நம்புறதுக்கான காரணங்களும் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட கடன் வந்து அதுவே ஒரு 34 35 ட்ரில்லியன் இருக்குது. ரொம்ப சீக்கிரம் அவங்க 40 ட்ரில்லியன் கடன் அடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். முதல் முறையாக அவங்க கடன் வாங்கி வச்சு கொடுத்து நல்லா டெப்ட்டுக்கு இது கொடுக்கணும்ல, வட்டி கொடுக்கணும்ல, அது டிஃபால்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு அவங்க கதை. உலகத்திலேயே அமெரிக்காவுக்கு இருக்க மரியாதை சுத்தமாக போயிடும். அடுத்தது இவங்க கடன் கொடுத்தாங்கல்ல, யாரெல்லாம் இவங்களுக்கு கொடுத்தாங்க? ஜப்பான் நிறைய கொடுத்துருக்காங்க, சைனா நிறைய கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் என் கடனை காசு கொடுன்னு சொல்லி கழுத்தை நெருக்கினாங்கன்னா கொடுக்க வேண்டியிருக்கும். டாலரோட மதிப்பு உலகத்தில் முதல் முறை கட கட கடன் குறைச்சிடும். இதுதான் நான் எதிர்பார்க்குற விஷயம். இது ரொம்ப சீக்கிரம் நடக்கும். அது ஒரு மாசத்துல நடக்குமா, 6 மாசத்துல நடக்குமா, ஒரு வருஷத்துல நடக்குமா? உடனே இவங்க நினைப்பாங்க அமெரிக்கா வீழ்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படிலாம் கிடையாது. டிராமா இப்படி இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா பாபா பரமாத்மா சொன்னதுனால. பாபா என்ன சொல்ல மாட்டார்னா, அமெரிக்கா எப்படி விழும், சைனா எப்படி விழும், அந்த கதையெல்லாம் சொல்ல மாட்டார். பாரதம் நம்பர் 1 ஆயிடும்னு சொல்லுவார், அவ்வளவுதான். அது டிராமாவில் நம்ம தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது சைனா. நான் என்ன சொன்னேன், ஏற்கனவே அன்றைக்கி சொல்லியிருக்கேன், எல்லா ஃபீல்டையும் நம்பர் 1 வர்றதுக்கு பயங்கரமாக முயற்சி எடுக்கிறாங்க. பாராட்டியே ஆகணும். ஆனால் அப்படி பெரிய ஆளாகிறன்ற பேரில் ஓவர் ப்ரொடக்ஷன் பண்ணி விற்கிறதுக்கு ப்ராஃபிட் மார்ஜினே இல்லாத மாதிரி இவங்களே ஆக்கிக்கிறாங்க. ஓகேங்களா? சர்ப்ளஸாக ப்ரொடக்ஷன் பண்ணிடுறாங்க. இவங்க ஏற்கனவே அவனுக்கு நிறைய ப்ராப்ளம் உள்ளுக்குள்ளே இருக்குது. இப்போ இந்தியா மாதிரியோ இல்லை அமெரிக்கா மாதிரியோ டெமோக்ராட்டிக் கண்ட்ரி இந்தியா அமெரிக்காவில் என்ன நடந்தாலும் வெளிச்சத்துக்கு வந்துடும். ஆனால் சைனாவில் உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு வெளி உலகத்துக்கே வராது. இந்த ரெண்டு நாளையும் அமெரிக்காவும் சைனாவும் கீழே விழும். நம்ம போயினே இருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் மேலே போயிடும். இப்போ ஒன்று இது ஒரு கேள்வி இருக்குது. அமெரிக்காவில் ஒரு அதிகாரி ஒருத்தர் பேசும்போது என்னன்னு சொன்னார்னா, பாரதம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டு இருக்கு, எங்களை மிஞ்சி அவங்க வளர்ந்தாங்கன்னா அவங்கள நாங்கள் வீழ்த்திடுவோம், என்னெல்லாம் பண்ணுவோம் எல்லாமே நாங்கள் பண்ணுவோம். இப்படி தான் அவங்க நடந்திருக்காங்க. இப்போ ஈராக் வந்து அமெரிக்கா அந்த UAE டாலரில் தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நான் எங்கள் சொந்த பைசால பண்ணுவோம்னு நினச்சா தான் ஈராக்கை காலி பண்ணாங்க. அவங்க சொல்கிற காரணம் 1000 கதை சொல்லலாம், சதாம் ஹுசேன் ஒரு இது அப்படி இப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்க அடிச்சது காரணம் அதுதான். இப்போ ஈரானோட எண்ணெய் அது அவனுக்கு ஒரு கண்ணு இருக்குது. அதுதான் இப்போ இந்த கல்ஃப் வார் நடந்துனுக்குது. கேட்டால் அணு ஆயுதம் தயாரிக்க போகிறாங்க அதுன்னு சொல்லிடலாம். அணு ஆயுதம் தயாரிக்க தான் போகிறான், அழிக்கிறது தான் பண்ண போகிறான், அதெல்லாம் நமக்கு தெரியும், ட்ராமாவில் வேறு கதையிலும் தெரியும். ஆனாலும் இவங்க யாரும் உட்படக்கூடாது, யாரும் முன்னேற. அமெரிக்கா சோவியத் யூனியன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால உடச்சாங்க, பீஸ் பீஸாக உடச்சாங்க. ரஷ்யா இப்பவும் பெரிய பணக்காரன், ஐ மீன் பவர்ஃபுல்லான நாடாக இருக்க மிலிட்ரியில். சைனா வளரக்கூடாதுன்றதுனால தான் இந்த ட்ரேடு வார் அது இதுன்னு சொல்லி பயங்கரமாக பண்ணிட்டு. ஸோ அமெரிக்கா எல்லா டூழியமும் பண்ணும், யார் யாரும் வளர விடாத மாதிரி பண்ணுறதுக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் இருக்குது. ட்ராமான்னு ஒன்று இருக்கு இல்லைங்க. பாருங்களேன், அமெரிக்காவோட கதை ஒரு 400 வருஷம் தாங்க. இந்த மொத்த கதையிலேயே 5000 வருஷ கதையில் திடீர்னு வருவான், ஹீரோ மாதிரி சீன் காட்டுவான், அவ்வளோதான். கடைசியில் விநாசம் பண்ணிட்டு போகணும். இவ்வளோதான் ட்ராமால அமெரிக்காவோட பார்ட்டி. நீங்கள் அதை பற்றி நீங்கள் பெருசாக அது ஆஹா ஓஹோன்னு கொண்டாட வேண்டிய அவசியமே கிடையாது. சரித்திரமே கிடையாது அமெரிக்காவுக்கு. இதுதான் உண்மை. இன்றைய நிலைமையில எல்லாத்திலும் பெரிய டாப்ல இருக்க மாதிரி இருக்கு, அது உண்மைதான். ஆனால் அது விழதான் போகுது. அணையிற விளக்கு பிரகாசமாக எரிஞ்சு அணையும்னுவாங்க, அந்த மாதிரி தான் அமெரிக்கா. ரொம்ப பிரகாசமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் பாருங்களேன், அவங்க வந்து டோஜ்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. என்னன்னா கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் எல்லாம் குறைக்கணும், கடனை குறைக்கணும்னு நினச்சி தான் ஆரம்பிச்சாங்க. இலான் மஸ்க்கு அந்த பொறுப்பும் கொடுத்தாங்க. இலான் மஸ்க்கு கிளம்பி போயிட்டார். அதுக்கு முன்னாடி விவேக் ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் முன்னாடியே கிளம்பி போயிட்டார். ஜெயிச்சு வந்த உடனே நான் வரல இதுக்கு விளையாட்டுக்குன்னு வந்துட்டார். இப்போ என்ன ஆச்சுன்னா டோஜ்ன்றது தொங்கல்ல தான் இருக்குது. ஏன்னா அப்படின்னா ஒரு அமைப்பே அவங்க வந்து ஆக்டிவாக வச்சுக்கல. ஸோ இதெல்லாம் நம்ம புரியணும், ஓகேவா? ஸோ என்ன சொல்ல வரேன்னா, பரமாத்மா வாணியில் எங்கேயுமே பாரதம் தனிநபர் நாடா விநாசத்துக்கு முன்னாடி ஆயிடும்னு அவர் கமிட் பண்ணலை. எங்கள் அப்பாவே கமிட் பண்ணாதனால நானும் எதுவும் கமிட் பண்ணலை. இதனால தான் பாரதம் உலக நம்பர் 1 நாடாகும்னு சொல்கிறோமே தவிர தனிநபர் நாடாக வரும்ன்றது நம்ம சொல்லலை. ஆனால் யோசிச்சு பாருங்க, சத்தியுகத்தில் முதல் நாளில் 9 லட்சம் பேர் இருப்பாங்கன்னா உலகத்தோட சொத்து ஃபுல்லாக இந்த 9 லட்சம் பேருக்கு தான் இருக்கும். அப்போ அவங்களோட தனிநபர் வருமானு யோசிச்சு பாருங்க. இப்போ இவங்க பேசுகிறாங்கல்ல, $1,30,000 பேசுகிறாங்கல்ல, யாருக்கு? லட்சம் பேருக்கு. அதான் பெருமையாக பேசிக்கிறாங்கல்ல. லட்சுமி நாராயணன் வீடு 45 ஏக்கரில் வெறும் வீடே கோல்டில் பண்ணியிருப்பாங்க. ஓகே, நான் இந்த கோல்டு விஷயத்தில் கூட நான் ஒரு கணக்கு போட்டேன், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சும்மா போட்டேன். அதை நான் அந்த பழைய வீடியோவில் சொல்லலை. இன்னைக்கு 800 கோடி பேர் இருக்காங்க, ஓகேவா? 1 கிராம் கோல்டு தான் எல்லாருக்கிட்டையும் இருக்குன்னு வச்சுக்கோங்க இன்னைக்கு நிலவரத்தில். அது வந்து சத்தியுகத்தில் 9 லட்சம் பேருக்கு ஒர்க் அவுட் பண்ணால் அது எவ்வளோ தெரியுமா வருது? ஒரு ஆளுக்கு 8.8 கிலோ கிராம் கோல்டு இருக்கும்னு சொல்கிறான். அப்புறம் விநாசத்துக்கு அப்புறம் நம்ம என்ன சொல்கிறோம், கிட்டத்தட்ட 900 crore people இருப்பான். 900 crore people கிட்ட 1 கிராம் இருந்ததுன்னா அந்த காசு வந்து 9 லட்சம் பேருக்கு வந்தோன்னா ஒருத்தருக்கு 10 கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் நான் திருப்பி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பண்ணேன். ரியலாகவே இன்னைக்கு பூமியில் மக்களுக்கு எவ்வளோ கிராம் கோல்டு இருக்குது ஆவரேஜ் அப்படின்னு பார்த்தா 25 கிராம் காட்டுது இன்றைக்கே. நான் அங்கே போட்டது வந்து 1 கிராம் 900 கோடிக்கு. இப்போ 25 கிராம் போட்டு பாருங்களேன், ஒரு ஆளுக்கு அங்கே வந்து 250 கிலோ இருக்கும். இதெல்லாம் சும்மா ஒரு கால்குலேஷன் போடுறது தான், ரஃப் கால்குலேஷன். நீங்கள் உடனே கேட்கலாம், 250 கிலோ வச்சுன்னு லட்சுமி நாராயணன் வந்து தங்கத்திலேயே வீடு கட்ட முடியுமான்னு நீங்கள் கேட்கலாம். அதெல்லாம் புரியுது எனக்கு. இதெல்லாம் நம்ம சும்மா நம்ம மனித மூளைக்கு எத்தனை கால்குலேஷன் வச்சு போடுறோம், புரியுதுங்களா? அன்னைக்கு எப்படியோட வரலாங்க. இப்போ எப்படி நாங்கள் அந்த கான்கிரீட் அந்த கல்லெல்லாம் எடுக்கிறாங்கல்ல, வெடிச்சு அந்த கட் பண்ணி எடுத்துன்னு போய் வீடு கட்டுறாங்க. அந்த மாதிரி தங்கத்துக்கான சுரங்கம் கிடைக்கலாம், வீடு கட்டுற மாதிரி இருக்கலாம், யாருக்கு தெரியும்?
சரியா? அதனால நீங்கள் ரொம்ப மண்டையில போட்டுலாம் உடச்சிக்கோனா, ட்ராமா அது பார்த்துக்கும். ஓகேவா? இது நம்ம வந்து நான் ஒரு சயின்ஸ் கிராஜுவேட்டுன்றதுனால, சயின்ஸ் மேலே ஆர்வம் இருக்கிறதுனால, வெறும் ஸ்பிரிச்சுவலாக பார்க்கறது மட்டும் இல்லாமல் ராஜயோகத்தை சயின்ஸாக பார்க்கறதுனால இது கோரலேட்டாவது பண்ணுறோம். இதையும் மிக்ஸ் பண்ணி பார்க்குறோம். ஸோ தனிநபர் வருமானத்துக்கு பாரதம் விநாசத்துக்கு முன்னாடி நம்பர் 1 வராது. ஆனால் சத்தியுகத்தில் முதல் நாளில் உலகத்தில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த தனிநபர் வருமானம் நமக்கு மட்டும்தான் இருக்கும். இப்போது இங்கே 1 லட்சம் கோடின்னு சொன்னாங்கன்னா, எனக்கு சும்மா சொல்கிறேன், ஒரு வாய்க்கு வந்து சொல்கிறேன், அது 5 லட்சம் கோடியாக இருக்கலாம், இல்லை 10 லட்சம் கோடியாக இருக்கலாம், 10 லட்சம் US டாலராக இருக்கலாம். கணக்குப்படி பார்த்தா அவ்வளோ இது வந்து தனிநபர் வருமானமாக பாரதியர்கள்ட்ட இருக்கும். அதுதான் என்னுடைய தனிப்பட்ட புரிதல். ஓகே, ஒரு தகவல். நான் என் குழந்தைங்களோட அந்த இன்ஜினியரிங் இதை பற்றிலாம் சொல்கிறேன் இல்லையா? இப்போ வந்து ரேங்கிங் எல்லாம் கொடுத்துட்டாங்க, அதை நான் ஏற்கனவே சொன்னேன் நான். இன்றைக்கி வந்து அந்த கவுன்சிலிங் டேட் சொல்லியிருக்காங்க. 179லேருந்து 200 வரைக்கும் இருக்கிற கட் ஆஃப் இருக்கிறவங்களுக்கு இந்த 14th July வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து 26ஆம் தேதி ஜூலை ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னா என்ன, என் பொண்ணுக்கு வந்து சின்னவளுக்கு வந்து 179.5 இருக்குது கட் ஆஃப். ஸோ அவருக்கு வந்து ஃபஸ்ட் லிஸ்ட்டில் வருது. செகண்ட் குழந்தைக்கு அதோட கொஞ்சம் கம்மி, அதனால் அவருக்கு வந்து செகண்ட் லிஸ்ட்டில் வருது. இப்போது நான் என்ன யோசிச்சேன்னா, கவர்மெண்ட் காலேஜ் போட்டுடலாம், ஃபீஸ்னால் ஒரு 20,000 கூட முடிஞ்சிடும். அப்புறம் அங்கே தங்குறதுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு 25,000 ரூபா ஆகுன்றாங்க. சாப்பாடுக்கு மாதம் ஒரு 2,500 கொடுக்கும். இப்படியெல்லாம் கூட்டி பார்த்தாலும் ஒரு குழந்தைக்கு ஒரு லட்ச ரூபா கணக்கு வரும். ரெண்டு குழந்தைக்கும் 1 லட்சம் 1 லட்சம் 2 லட்சம் கணக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சேன். இப்போ என் ஒய்ஃப் ஒரு புதுசாக ஒரு குண்டு போடுறாங்க. அவன் என்ன சொன்னால், எந்த கவர்மெண்ட் காலேஜ் கிடைச்சாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்கிற மாதிரி பார்த்துருவோம். நான் அங்கே போய் தங்கிக்கிறேன், ரூம் எடுத்து தங்கிக்கிறேன், பசங்களை அங்கேருந்து ரூமில் இருந்துட்டு போயிட்டு வரட்டும் அப்படின்னா நான் ரூம் எடுத்தால் ஒரு 10,000 செலவாகும். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் அங்கே கொண்டு போய் கொடுக்கணும், இவங்க அங்கே சமைச்சு இதெல்லாம் பண்ணணும். அப்படின்னா சென்னையில் நம்ம 2 லட்ச ரூபா வச்சு கொடுத்து படிக்க வைக்கிற செலவு அங்கே ஆகிடும். இது பற்று, பியூர் பற்று தான். ஒய்ஃப் வந்து என் குழந்தைங்கள பிரிஞ்சிருந்ததே கிடையாது. குழந்தைங்க 18 வயசு ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி 7வது என்ன படிக்கும்போது என் ஒய்ஃபுக்கு உடல்நிலை சரியில்லாதனால ஒரு வாட்டி அவளை கூட்டிகிட்டு போனேன். நான் ராமேஸ்வரம் வரைக்கும் போயிட்டு வந்தேன். நாங்களும் அவளும் மட்டும்தான் போனோம். பசங்களை வந்து அவங்க பாட்டி வீட்டில் விட்டுட்டு போனோம். 2 நாள் என்னவோ நாங்கள் ராமேஸ்வரத்தில் இருந்தோம். அந்த 2 நாளில் என் பெரிய பொண்ணுக்கு ஜுரம் வந்துச்சு. அம்மாவை பார்க்காம இத்தனைக்கும் நாங்கள் வீடியோ கால்லாம் பண்ணிட்டு தான் இருந்தோம் அந்த டைமில். இவ்வளோதான் பற்றுப்படுத்துகிற பாடு பாருங்களேன். ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணோம், கவர்மெண்ட் காலேஜ் பார்க்குறது வேஸ்ட். ஏன்னா கவர்மெண்ட் காலேஜ் அண்ணா யூனிவர்சிட்டி கிடைக்காது. இங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிற எந்த கவர்மெண்ட் காலேஜும் கிடைக்காது, ப்ரைவேட் காலேஜ் தான் கிடைக்கும் சென்னையிலே இருக்கிறதுக்கு. அவங்க வெளியூரில் போய் ரூம் எடுத்து தங்கி குழந்தைங்களோட இருக்கிற செலவெல்லாம் பார்க்கறதுக்கு இங்கே ப்ரைவேட் காலேஜில் போட்டுடலாம். ஸோ இப்போ ஒரு கன்ஃபியூஷனில் தான் இருக்கேன் நான். ஸோ ஆனால் சேர்த்தாகணும் இல்லையா? ஸோ சென்னையிலேயே ப்ரைவேட் காலேஜ் படித்தாங்கன்னா இங்கேருந்து போயிட்டு வருவாங்க. அப்போது வீடு இங்கே தான் இருக்கும், சாப்பாடுக்கு தனியாக செலவு இல்லை, அதெல்லாம் பார்க்கணும். ஆனால் ஃபீஸ் வந்து யாருக்கோ கொடுக்கறது காலேஜ் கொடுக்குற மாதிரி ஆகிவிடும். ஓகே, வர்றது வரட்டும், பார்க்குற இடத்துல வர இடத்துல பார்ப்போம். சரி, நல்லது. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.